மக்களே வணக்கம். இன்றைக்கி லைவாக ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். முடிஞ்ச வரைக்கெல்லாம் காமிக்கிறேன். இது அஜினமோட்டோ பொடி, ஹாப்பி மேன் இருக்கும், கடையில் வாங்கிக்கோங்க.
எங்க வரலையா?
வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி பொடி, கொஞ்சம் மிளகாய் பொடி.
102.
என்ன பொடி அது?
அது இது மிளகாய்த்தூள், அது வந்து சிக்கன் மசாலா.
அதான் சிக்கன் மசாலாவா? மல்லித்தூள் நினச்சிட்டேன். ஓகே, மல்லிப்பொடி. ஓகே, எண்ணெய் காஞ்சிருச்சு.
கடுகு போட்டு
கடுகு, உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டுருவோம்.
தாத்தா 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 போனது பார்க்கலாம்.
அதாவது இதெல்லாம் நிறையா போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் ஒரு வீடியோ எடுத்ததில் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் சேஃபாக பிடிச்சிக்கிறேன்.
போன் அடிச்சுது.
எங்கே இது?
பார்த்து.
வரலையா? நல்லா பாருங்க, வந்துருக்குங்களா?
ஐயோ சாரிங்க, நான் மியூட்டில் இருந்துட்டேன். வெங்காயம், மிளகாய்,
ம்.
கருவேப்பிலெல்லாம் போட்டுக்குங்க. தீயை கொஞ்சம் ஏற்றி வச்சுக்கோங்க. சொல்லு,
சவுண்ட்.
சவுண்டாக பேசுறதா? இன்றைக்கி நம்ம cooking லைவ் போட்டே ஆகணும்னு போட்டிருக்கிறேங்க. ஃப்ளாஷ் ஆனில் தான் இருக்குது. ஓகே.
கொடுங்க, போய் முட்டை கலக்கிறேன்.
ம், கலக்கலையா?
கலக்கி இருக்கிறேன்.
ம், எல்லோரும் சொல்கிற மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் வணக்கிங்க. ஏன் காமிச்சிட்டா இருக்கிறேன், தெரியுது.
ம். ம்.
பேசு ஒன்றும் ஆயிடாதீங்க. தூக்கம் வருதா? அடடா, இது வேறு. ம்
பில்லு, வாங்க எல்லாரும் சமைக்கலாம்.
ம், இது என்ன சாப்பிட்றது? அம்மா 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 சாப்பிட்றதா?
நம் நம் நம்
ம், ஆ,
நம் நம்.
நம்ம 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 நம்ம. ஆ, இது வெங்காயம் வணங்கிருச்சு, நீ ஊற்றலாமா?
ம்.
முட்டை தானே, அடுத்து வேறு ஏதாவது பண்ணணுமா?
ம், முட்டை போட்டு.
உப்பு எல்லாம் இதில் போட்டாச்சு. அது ஒரு நிமிஷம் காமிங்க.
உப்பு வந்து சாப்பாட்டிலே போட்டு ஆற வச்சாச்சு.
ஆமாம், கொஞ்சம்.
அது ஆற வச்சது அங்கே இருக்கு.
சரி, ஓகே. முட்டையை ஊற்றிக்கலாம். இந்த முட்டை ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது என்னென்னா, அந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. ரொம்ப முட்டை பொடி மாஸ் மாதிரி ஆயிடக்கூடாது. தீ கம்மியாக வச்சுக்கணும்.
நம் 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 நம்.
ஒரு கஸ்டமர் கூட இல்லையா? எறும்பு எறும்பு எங்கே இருந்தது? ம் ம் நீ பொடி போடலாமா? ம் ம் அவ்வளோதானே.
ம். நீ பொடி போட்டுட்டு
அந்த பொடி ஃபஸ்ட்டு போயிட்டு தான் போடணும்.
எல்லா பொடியுமே போட்டுடலாம். ம்.
கன்சிஸ்டன்சி பார்த்துக்குங்க. ரொம்ப வந்து ட்ரையாக வந்துடக்கூடாது. ஸோ ஓரளவுக்கு ஆனவுடனே சிம்பிளாக சொல்ல போனால் அரை வேக்காடாக இருக்கணும். அரை வேக்காடாக இருந்ததுக்கப்புறம் இந்த ஹேப்பி பொடியை தூவ வேண்டும். நீங்கள் எப்படி ஒரு நாள் ஜிம்முக்கு போகாமல் ஒரு நாள் ஏதோ சொல்லுவீங்க, அந்த பேர் வேறு மறந்துட்டேன். அந்த மாதிரி இந்த ஹாப்பிமா பொடி அடிக்கடி யூஸ் பண்ணாதீங்க. எப்போவாவது ரொம்ப டெம்ட்டாக இருக்குது, கடையில் வாங்கி சாப்பிட்ணும் அப்படிங்கிறவங்க நம்ம வீட்டு எண்ணெய் இந்த மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு அந்த பொடியெல்லாம் மட்டும் ஹாப்பிமா வாங்கி யூஸ் பண்ணுவோம்.
ம். இனி இந்த ரெண்டு பொடிங்க.
அந்த சிக்கன் மசாலா பொடியும் மிளகாய் பொடி அதிகமாக போட்டுறாதீங்க, காரம் ஆல்ரெடி இதில் இருக்கும் ஹாப்பி மேலே. அதனால் இதையே போட்டுக்கோங்க.
அப்படியே கொத்தமல்லி தழையை தூவுங்க.
இருக்கு இருக்கு, இதையும் போட்டுட்டு உங்களுக்கு இந்த இந்த அஜினமோட்டோ பொடி போட்ட உடனேயுமே உங்களுக்கு அஜினமோட்டோ பொடி போட்டிங்கன்னா அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு சில்வர் கலர், அதாவது என்ன சொல்கிறது, தண்ணியெல்லாம் தண்ணி விடுவோம்னு சொல்லுவாங்களே சிக்கனில், அந்த மாதிரி லைட்டாக முட்டையெல்லாம் தண்ணி விட ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அதாவது முட்டையை போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு இதெல்லாம் பண்ணுங்கள். ஓரளவுக்கு வச்சுக்கோங்க, ரொம்ப சிம்மில் வேணாம், ஓரளவுக்கு வச்சுக்கோங்க. ஸோ நான் இருக்குது அதை கொஞ்சம் இங்கே போட்டுடுறேன். மல்லித்தழையை இப்போ கொஞ்சம் போட்டுடுறேன். ஸோ கிளறும்போது கொஞ்சம் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ம் ம் கொஞ்சம் நான் சேர்த்து வச்சுக்கிறேன் சிம்மில் இருந்து.
ம். பிடிக்கலாங்க.
ம்
ம். ம். ம்.
ம் கஸ்டமர்ஸ்
ம்.
ம் ஓகே. முட்டை அந்த இது ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது அது போட்டேன், கடைசியாக போட்டுக்கலாம்.
ம். நீ அப்படியே எடுத்துட்டு வாங்க சாதத்தை போட்டு.
ம் கிளறிக்கலாம்.
ம்.
போதும்ல, கொஞ்சம் ஸ்பீடாக வச்சு கிளறிங்க.
ம்.
உங்களுக்கு முட்டை வேகலை அப்படின்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் வேகமாக வச்சு கிளறிக்கங்க. ரொம்ப ட்ரை ஆக்கிடாதீங்க, அப்போ சாப்பாட்டில் சேராது. ஓகே
ம்.
ஓகே,
சாதத்தை.
சாதத்தை கீழே வச்சுக்கோங்க. நீங்கள் சாதத்தை போய் எடுத்துக்கோங்க. சாதத்தை போய் எடுத்துக்கோங்க. கொடுங்க, நான் பிடிச்சிக்கிறேன். ம் மக்களே, இது வந்து ரெண்டு பேரும் பண்ண வேண்டியது.
மக்களே.
ஆமாம், சூடு வைத்துக்கொண்டு சாப்பாடு வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறிக்கிங்க. எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டு கிளறிக்கிங்க. எல்லாம் முடிச்சிட்டிங்களா முட்டை?
எல்லாமே போட்டேன்.
நாங்கள் வந்து 4 பேர்த்துக்கு 10 முட்டை, ஒரு அஜினமோட்டோ பாக்கெட், ஒரு சின்ன ஸ்பூனில் மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டிருக்கோம். எத்தனை கிளாஸ்?
2.25.
2 கிளாஸ் வந்து நீங்கள் இது வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி வச்சிடணும்னு நினைக்கிறேன். கிளறும்போது நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எப்போவுமே நம்ம எப்படி சாப்பாடு கிளறுமோ அந்த மாதிரி இது பண்ணிக்கலாம்.
ஒய்ஃப் கொஞ்சம் சேர்த்தி சாப்பிடுவா, அதனால இந்த ஃப்ரைட் ரைஸே ஒய்ஃபுக்காக தான் கலர்றது.
ஒய்ஃபுக்கு ரொம்ப, ஆமாம், எல்லோரும் வயிற்று வலின்ட்டு இருக்கும்போது ஃப்ரைட் ரைஸ் கேட்பாங்க. இந்த மாதிரி லைவில் இருக்கும்போது தான் பேச முடியும். ஆஃப்லைனில் பேசினா அடி விழுவும். போடலாம், போடலாமா?
போதுங்க.
இரு இரு இரு, மாத்திரக்குள்ள இருக்கு. மக்களே, ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ உங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து ரொம்ப பளபளன்னு இல்லைன்னா நீங்கள் இப்படி இந்த சைடு போட்டு கிளறிக்கிங்க, இந்த மாதிரி கிளறிக்கிங்க, இந்த மாதிரி கிளறிக்கிங்க. ஸோ நான் இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறேன்.
மக்களே நல்லா இருக்குது. அதாவது நீங்கள் நினைக்கிற அந்த அளவுக்கு காரமாக அப்படியெல்லாம் இருக்காது, கொஞ்சம் மைல்டாக இருக்குது. கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு மட்டும் நாங்கள் லைட்டாக பொடி தூவிப்போம்.
எனக்கு கொஞ்சம்.
இப்போ அவங்க ஃபேவரட் அவங்க சாப்பிடுவாங்க, என்ன பத்தலைன்னு சொல்லுவாங்க. காரம் உப்பு காரம் ஓகே, உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ம்.
கொஞ்சம் பொடியை போட்டுக்கலாமா?
ம்.
ம் ம் எடுத்துட்டு வாங்க. உப்பு போட்டாச்சு, இது கிளறிக்கலாம்.
ம்.
அப்படிங்க Home made
Fried rice, egg fried rice.
இதெல்லாம் ஊட்டல சரி தாளிச்சு விட்டுருவோம்.
நல்லா நல்லா கலருங்க, அடி வரைக்கும் கலருங்க. உப்பு அடி போட்டோம்,
கொஞ்சம் மயிலு, கொஞ்சம் முட்டாய். நல்லா கொஞ்சம் கழுவிட்டு போக கூடாது. என்ன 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 ஏன்?
அவ்வளோதான், சாப்பிட்லாம்.
எல்லோரும் வாங்க, எக் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்லாம்.
ஓகே, நன்றி மக்களே, பாய் பாய்.